ஆண்டவர் உலக இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 9வது மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தருடைய நாம் மகிமை. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? விரும்பப்பட்டவர் என்ன செய்வார்? வருவார் என்று சொல்லப்பட்டு எல்லாராலும் விரும்பப்பட்டவர் இயேசு. அவர் விரும்பாத ஆட்களே கிடையாது. எதிரிகள் அல்லது சாத்தானுடைய கூட்டங்கள் என்பது வேறு. இயேசு வந்தாலும் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம அநேக மனிதர்களை சந்திச்சிருக்கிறோம், பிற மதங்களை சார்ந்தவர்களை சந்திச்சிருக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆண்டவரை பற்றி சொல்லும்போது அந்த ஏசப்பா தையா எங்களை உயிரோடு வச்சிருக்கிறாரு அப்படி சொல்லுகிற வயோதிபர், வாலிபர்கள், சிறு பிள்ளைகள், வேறு மதத்தை பிரிவினை சார்ந்தவர்கள் எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அதை சொல்றோம்னா, இயேசுனா எல்லாருக்குமே பிடித்தமான ஒன்று. அப்போ தீர்க்கதரிசி என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எல்லாராலும் விரும்பப்பட்டவர் வருவார். நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்படுகிற காரியத்தை நிறைவேற்றும்படியாய் ஆண்டவர் இறங்கினா எப்படி இருக்கும், ஆண்டவர் வந்தால் எப்படி இருக்குன்னு நினச்சேன்னா, அவர் கண்டிப்பாக ஒரு நாள் என்ன செய்வார்? வருவார். பர்த்திமேயுவை குறித்து லூக்கா 18 வாசிக்கிறோம். ரொம்ப வருஷமாக காத்துக்கிட்டு இருந்தான், எப்படியாவது இயேசு வருவார், நமக்கு பார்வை கிடைச்சிரும்னு. எத்தனை வருஷம்னு வேதம் சொல்லலை. ஆனால் அவன் என்ன செய்தான், எரியோன் வாசலில் உட்காந்து கூட்டம் போகும்போதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறான். என்ன கூட்டம், யார் போகிறா, என்ன கூட்டம், யார் போகிறா, என்ன கூட்டம், யார் போகிறா. ஆனால் ஒரு நாள் அவன் விரும்பினது போல் ஒரு சம்பவம் நடந்தது. ஆனால் இயேசு தான் பண்ணார். அதே கேள்வி தான் அன்றைக்கி கேட்டான். 37ஆம் வசனத்தை வாசிப்போம். லூக்கா 18:37.
நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான்.
அவனுக்கு இருந்த சந்தோஷத்துக்கு கணக்கே கிடையாது. ஏன்னா அவன் விரும்பின ஆள் அவர் தான். அங்கே எத்தனையோ உயர்ந்த மனிதர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அதிகாரிகள்லாம் வந்திருக்கலாம். ஆனால் அவன் விரும்பின ஆள் யார் அப்படின்னா இயேசு. ஏதோ கேள்விப்பட்டிருக்கிறான், இயேசு அற்புதம் செய்திருக்காரு, அங்கே குருடன் பார்வை அடைஞ்சிருக்கான் அப்படின்னு. இவனுக்கு அங்கே எத்தனை குருடர்கள் இருந்தார்களும் வேதம் சொல்லலை. வாசலில் ஒன்றா இருந்திருப்பாங்க, எத்தனையோ பேர் தான். இவனுக்கு மட்டும் ஒரு விருப்பம், அவர் வரணும். அவர் வந்தார், அவன் ஆண்டவரை கூப்பிட்டான், அவர் நின்று அவனுக்கு பார்வை கொடுத்து அவர் என்ன செய்தார், அவன் விருப்பத்தை நிறைவேற்றிட்டு போனார்.
சகேயுக்கும் ஒரு விருப்பம் இருந்துச்சு, இயேசுவை எப்படியாவது பார்த்துடணும்னு என்ன செய்தான், அவன் ஆசைப்பட்டான். எப்படியாவது அவரை என்ன செய்யணும். ஒருத்தனும் உள்ள விடலை, ஓடிட்டான். காட்டத்தி மரத்தில் போய் ஏறி உட்கார்ந்தான். ஆனால் அங்கே நடந்தது என்ன? கரெக்டாக அங்கே வந்து என்ன செய்தார், நின்று சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா அப்படின்னு சொல்லி அவன் கூட போய் அவன் கூட அவன் வீட்டில் நான் தங்கணும்னார். அவன் என்ன விரும்பினானோ அதை அவனுக்கு ஆண்டவர் என்ன செய்தார், கட்டளையிட்டே பார்க்கிறோம். இதை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைய, உன் வாழ்க்கையில் நீங்கள் விரும்புகிற இந்த இயேசு உங்கள் வீட்டுக்கு வருவார், உங்கள் உள்ளத்தில் வருவார், உங்கள் வியாபார ஸ்தலத்துக்கு வருவார், உங்கள் ஊழியத்தில் வருவார். நீங்கள் எங்கே இயேசு வரணும், எங்கே அவரை ஆசீர்வதிக்கணும், விடுவிக்கணும், ரட்சிக்கணும்னு விரும்புதீங்களோ அதே இடத்திற்கு அவர் என்ன செய்வார், கண்டிப்பாக கர்த்தர் என்ன செய்வார், வருவார். நம்ம விரும்பினால் போதும், கண்டிப்பாக ஒரு நாள் இன்றைக்கி அவர் வராமல் இருக்கலாம். நிச்சயமாய் அவருடைய வேலையில் வந்து நமக்கு அற்புதம் செய்யாமல் இருக்கவே மாட்டார், சுகம் தராமல் இருக்கவே மாட்டார், நம்முடைய கவலைகளை மாற்றாமல் இருக்க. அவர் வந்தாலே ஏதாவது ஒன்று நம்ம கேட்கறத நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை சந்தோஷப்படுத்தி கடந்து போகிறார். அல்லேலூயா. இந்த அனுதின கண்மலை திணிச்சுக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் விரும்புகிற ஆண்டவர் நீங்கள் உங்களை சந்தித்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளை தந்து நிச்சயம் சந்தோஷப்படுத்துவார். நல்ல பிதாவே, நாங்கள் விரும்பின நீர் வந்து எங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உம்முடைய நாமத்தை நீர் உயர்த்த போகிற உம்முடைய தயவை நினைத்து இந்த கண்மலை நிகழ்ச்சியை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்களை நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.